Hello guys, welcome back to our channel. நீங்கள் ஒரு ட்ரேடில் என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் ப்ராஃபிட் காட்டின செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு எக்ஸிட் ஆகணும்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்கா? இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா உங்களோட எமோஷனல் தான். ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இது எதனால இப்படி தோணுது, இது எப்படி ஓவர் கம் பண்ணலான்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு எதனால இப்படி தோணுதுன்னு சொல்லி பார்த்துருவோம். நெக்ஸ்ட் எப்படி அதை ஓவர் கம் பண்ணலாம்னு சொல்லியும் பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேண்டமாக ஒரு என்ட்ரி எடுக்கிறது தான் இதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ரீசன். ஏன்னா ப்ராப்பராக நீங்கள் அனலிசிஸ் பண்ணி ஒரு என்ட்ரி எடுக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ரேண்டமாக ஒரு என்ட்ரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். ப்ராஃபிட் ஆகுமா லாஸ் ஆகுமான்னு என்னன்னே தெரியாமல் தான் அந்த என்ட்ரி எடுத்திருக்கீங்க. ரேண்டம் என்ட்ரியோட மீனிங்கே பார்த்தீங்கன்னா அதுதான். கேண்டில் மேலே போச்சுன்னா பை, கேண்டில் கீழே போச்சுன்னா செல்லு. ஓகேவா, அது எங்கே வரைக்கும் போகும்னு கூட தெரியாமல் நம்ம எடுத்துருவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பயமாகுது. ப்ராஃபிட் கொஞ்சம் காட்டணுன்னே நம்ம எடுத்துகிட்டு வந்துருவோம் போதும் அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த ரேண்டம் என்ட்ரி தான் one of the main reason. இந்த மாதிரி உடனே நீங்கள் ட்ரேட் எக்ஸிட் பண்ணிட்டு வர்றதுக்கு ஃபியர்னால எக்ஸிட் ஆகிட்டு வரீங்க, கிரீட்னால என்ட்ரி எடுக்கிறீங்க. இந்த ரேண்டம் என்ட்ரி தான் பார்த்தீங்கன்னா இந்த கிரீடுக்கும் ஃபியருக்கும் ரெண்டுக்கும் ஒரே எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ரேண்டம் என்ட்ரி தான். ஓகே, இப்போ செகண்ட் ரீசன் சொல்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மெயின். ஏன்னா ரேண்டம் என்ட்ரி கூட பிகினராக இருக்கிறவங்க பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க ரேண்டம் என்ட்ரி எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ப்ராப்பராக அனலைசிஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கவங்க கூட இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ப்ராஃபிட் வந்தோடனே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுக்குலாம் ஒரு பிகினர் ட்ரேடர்லேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறமும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த எமோஷனல் கண்ட்ரோலு. இந்த ஃபியர்னால பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆகுது. இப்போ இதை பார்ப்போம். செகண்ட் ரீசன், ப்ராப்பராக அனாலிசிஸ் பண்ணி ட்ரேட் எடுத்துருவாங்க. டார்கெட்டு, ஸ்டாப் லாஸ் எல்லாமே செட் பண்ணிட்டு ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா அனாலிசிஸ் பண்ணி உட்காந்துருப்பாங்க, என்ட்ரி எடுத்திருப்பாங்க. இப்போ இங்கே என்ன நடக்கும்னா அவங்க எடுத்திருக்க ட்ரேட் பொசிஷனை அடிக்கடி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவைன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எங்கேயாச்சும் வெளியே போயிட்டாங்க என்ட்ரி எடுத்துட்டுனா மொபைலை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லை சாட்டு முன்னாடி உட்காந்துருந்தாங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா பொசிஷனை போய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ப்ராஃபிட்டில் இருக்கா லாஸ்ட்டில் இருக்கான்னு. நீங்கள் உடனே கேட்கலாம், ஆமாம் ப்ரோ இவ்வளோ காசு போட்டு நான் எடுத்திருக்கேன் ஒரு என்ட்ரி, நான் அடிக்கடி ப்ராஃபிட்டை செக் பண்ண வேணாமா, அப்போ தானே எனக்கு தெரியும் நான் ப்ராஃபிட்டில் இருக்கேனா லாஸ்ட்டில் இருக்கேனான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் நீங்கள் அனாலிசிஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு தான் டார்கெட் செட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு தான் எஸ்எல்லும் போட்டிருக்கீங்க. எஸ்எல் எதுக்கு போட்டிருக்கீங்க? உங்களோட லாஸ்ட் லிமிட்டு இது, உங்கள் லாஸ்ட் லிமிட்டு இவ்வளவு, இந்த லிமிட் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும், இதுக்கு மேலே போனால் தான் என்னால் ஃபேஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த லிமிட் என்னால் ஃபேஸ் பண்ண முடியுங்கிறதுக்காக தான் எஸ்எல் போட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஃபேஸ் பண்ண முடியும்னு சொல்லி ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு அடிக்கடி பார்க்கணும்? இன்கேஸ் டார்கெட்டு ஹிட் ஆனாலும் இவ்வளோ தான் டார்கெட் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும், அப்புறம் எதுக்கு அதையும் அடிக்கடி பார்க்கணும்? ஒரு நல்ல அனாலிசிஸ் பண்ணக்கூடிய ட்ரேடர்ஸ் கூட இந்த பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷனல் வீக் ஆக்கி அவங்கள பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆக வைக்கும். நீங்கள் அடிக்கடி இப்படி எடுத்து பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் உங்களோட பொசிஷனை பார்க்குறீங்க, ஓகேவா, ஒரு 500 ரூபா ப்ராஃபிட்டில் ஓடிட்டு இருக்கு, ஓகேவா. நீங்கள் நெக்ஸ்ட்டு போயிட்டீங்க, போயிட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷமோ ஒரு 5 நிமிஷமோ கழிச்சு வர்றீங்க. திருப்பி பார்க்குறப்ப என்னென்னா ஒரு 300 ரூபா ப்ராஃபிட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, ஒரு 200 ரூபா குறைஞ்சிருக்கு, பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்க, அனாலிசிஸ் தான் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. திருப்பி வந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வரீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ப்ராஃபிட்டில் காட்டுது. தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ப்ராஃபிட்டில் காட்டுது.
ஓகே பரவாயில்ல, நம்ம டார்கெட் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா போட்டிருக்கோம், ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 50% வந்துருச்சு, ஓகே 1000 ரூபா காட்டுது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட் டைம் என்ன ஆகும், ஃபோர்த் டைம் வந்து பார்க்குறப்ப அகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் இருக்கும். இப்போ இந்த டயத்தில் என்ன தோணுன்னா 600 ரூவா நம்ம விட்டுட்டோம், பேசாட்டுக்கு அப்போவே க்ளோஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை பிரேக் ஈவனில் கொண்டு போயாச்சும் வச்சுருக்கலாம், இல்லை எதுவுமே பண்ணாமல் விட்டோமே, அந்த 1000 ரூபாவும் போச்சு, வெறும் 400 ரூவா தான் ப்ராஃபிட்டில் இருக்குது, ஐயோ இதுக்கு மேலே விட்டால் போயிருமேன்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா ஃபைனலாக பார்ப்போம்னு சொல்லி திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்து பார்ப்பீங்க. அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 100 ருபீஸில் தான் ப்ராஃபிட் ஓடிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க இந்த இடத்துலனா எக்ஸிட் ஆயிருப்பீங்க, உடனே எக்ஸிட் ஆயிருவீங்க. 1000 ரூபா காட்டிட்டு இப்போ 100 ருபீஸில் இருக்குது, 900 ரூபா போயிடுச்சு, ஒரு 100 ரூபாவாச்சும் எடுத்துக்குவோம், இதுக்கு மேலே முடியாது என்னால், ஷார்ட் எடுத்துகிட்டு வந்துடுவோம், நெக்ஸ்ட் டேயில் பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு நீங்கள் எக்ஸிட் ஆகிட்டு வந்துடுவீங்க. வந்ததுக்கப்புறம் என்ன இருக்குன்னா நீங்கள் எண்ட் ஆஃப் the டே அந்த சார்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப உங்கள் டார்கெட் பார்த்தீங்கன்னா ஹிட்டாக இருக்கும். நீங்கள் 100 ரூபாவில் இருக்கப்ப க்ளோஸ் பண்ணீங்கல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ரீடெஸ்ட்டோட லாஸ்ட்டு கேண்டிலாக இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிருக்கும். நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இந்த ப்ராஃபிட்டை எடுத்து பார்த்து பார்த்து சார்ட்டை பார்க்காம விட்டுட்டு ப்ராஃபிட்டை வச்சே டிசைட் பண்ணியிருப்பீங்க, நம்ம என்ட்ரி இவ்வளோ தான், நம்ம லாஸ் ஆக போகிறோம், நம்ம ப்ராஃபிட் ஆக போகிறோம்னு சொல்லி. சார்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அதை பார்க்காம இப்படி பொசிஷனை பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்களே எக்ஸிட் பண்ணிடுவீங்க ஃபியர்னால. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரீசன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர்ஸ் கூட இந்த தப்பை பண்ணி தான் ஃபியர்னால பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆகுறாங்க. இப்படி இருந்தால் எமோஷனல் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகாது. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும், ஒரு பிகினர் ட்ரேடர் க்ரீட்னால ரேண்டமாக ஒரு என்ட்ரி எடுத்து ஃபியர்னால பார்த்தீங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணுறாரு. சேம் அதே தான் ஒரு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ட்ரேடர் கூட இந்த மாதிரி க்ரீடுக்கு ஆசைப்பட்டு Fear வந்து தான் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் அதிகமாக காசு வரும் காசு வரும்னு பார்க்குறீங்க, காசு அங்கே குறைய குறைய உங்களுக்கு Fear வந்துடுது. சேம் Greed Fear இந்த ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடரையும் அஃபெக்ட் பண்ணுது, ஒரு பிகினர் ட்ரேடரையும் அஃபெக்ட் பண்ணுது. இந்த மாதிரி சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சுச்சுவேஷன்லாம் நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போ நான் சொல்கிறது யாருமே எனக்கு சொல்லிக் கொடுக்கல, இது நானாக சொல்லக்கூடிய ஒன்று தான். ஏன்னா இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கனால தான் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு இதுலேருந்து எப்படி நம்ம அவாய்ட் பண்ணி வெளியே வரலாம், இந்த Fear Greed இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், ப்ராப்பராக எப்படி எமோஷனல் கண்ட்ரோல் பண்ணி உட்கார்றதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சொல்கிறது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணது. First one do proper analysis before you trade. Trade செய்கிறதுக்கு முன்னாடி சரியான அனாலிசிஸ் பண்ணணும். ஏன்னா இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எதுக்கு வந்திருக்கோமோ அதுக்கு 100% எஃபர்ட் போடணும். நம்ம ட்ரேட் பண்ண தான் வந்திருக்கோம், ட்ரேடு தான் நம்மளோட ஜாபு, ட்ரேடு தான் நம்மளோட கெரியர்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கு 100% எஃபர்ட் போடணும். ஓகேவா? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஐடி வேலைக்கோ எனிவேஸ் ஏதோ ஒரு வேலைக்கு போறீங்கன்னா அதில் நீங்கள் 100% எஃபெக்ட் போடுவீங்கல்ல. ஒரு பெட்ரோல் பங்குக்கு வேலைக்கு போனால் கூட எப்படி பெட்ரோல் போடுறது, நெக்ஸ்ட் வந்து மிஷினில் எப்படி மணியெல்லாம் செட் பண்ணி எப்படி ப்ராப்பராக போடுறது, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரோ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அந்த விஷயத்தில். ஏன்னா நீங்கள் பெட்ரோல் போடுறவராக மட்டுமே இருக்க முடியாது, அடுத்து நான் மேனேஜர் ஆகணும், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆசை இருக்கும். அப்போ நீங்கள் க்ரோ ஆகிக்கிட்டே இருப்பீங்க ஒரு வேலைக்கு போனால். அப்போ ஒரு வேலையை எடுத்துக்கிட்டால் நம்ம க்ரோ ஆகணும்னு சொல்லி நமக்கு தோன்றப்ப இங்கே வர்றப்பையும் நமக்கு தோணணும். ஒரு ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கணும், நம்மளோட ஸ்கில்லை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கணும். அதனால எப்பவுமே அனாலிசிஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஃபஸ்ட்டு ப்ராப்பராக பண்ணிங்கனாவே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இருக்க எல்லா எமோஷ்னலு, எல்லா Greed, Fear எல்லாமே போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு அனாலிசிஸை ப்ராப்பராக பண்ணுங்கள். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா take proper entries with clear TP and SL. Entry வந்து சரியாக எடுக்கணும். டார்கெட் அண்ட் ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெளிவாக செட் பண்ணணும். என்னென்னா நீங்கள் ப்ராப்பராக அனாலிசிஸ் கூட பண்ணிடுவீங்க, ஆனால் எங்கே என்ட்ரி எடுக்கிறது, எங்கே டார்கெட் செட் பண்ணுறது, எங்கே எஸ்எல் வைக்கிறதுன்னு தெரியலைன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் எஸ்எல் ஹிட் ஆகும். ஏன்னா என்ட்ரி, டிபி, எஸ்எல் இந்த மூணு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ட்ரேடரை பொறுத்த அளவுக்கு. ட்ரேடிங்கில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம், மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எஸ்எல்லை எங்கே வைக்கிறீங்களோ அது பொறுத்து தான் உங்களோட லாஸ் அண்ட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிசைட் ஆகுமே. நீங்கள் எஸ்எல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ட இடத்துல கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹிட் ஆகும். அதுக்குன்னு ப்ராப்பரான இடம்லாம் இருக்குது, இது கீழே தான் வைக்கணும்னு சொல்லி. இதை பற்றிலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், எஸ்எல் எங்கே மெயின்டைன் பண்ணலான்னு சொல்லி. ஏன்னா டார்கெட் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வைப்பாங்க, ஆனால் எஸ்எல் வைக்கிறதுல நிறைய பேர்த்துக்கு குழப்பம் இருக்குது, எங்கே வச்சா ஹிட் ஆகாது, எங்கே வச்சா ஹிட் ஆகும்னு சொல்லி. இதை பற்றிலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, இப்போ ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எஸ்எல் அண்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக செட் பண்ணணும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா don't keep வாட்சிங் your running positions again and again. உங்களோட பொசிஷன் ரன் ஆகிட்டு இருக்கிறப்ப அந்த பொசிஷனை அடிக்கடி பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடாது. இதை தான் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நீங்கள் உங்கள் பொசிஷனை அடிக்கடி பார்க்க பார்க்க எமோஷ்னலாக வீக் ஆவீங்க, மைண்டு பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆகணும், போதும் இந்த ப்ராஃபிட்டு, போதும் போதும்னே தோணும். எப்போ நீங்கள் ஒரு டிசிப்ளின் ட்ரேடர் ஆவீங்க அப்படின்னா உங்களோட டிபி பார்த்தீங்கன்னா ஒன்று ஹிட் ஆக விடணும், இல்லையா ட்ரெயிலிங் எஸ்எல் ஹிட் ஆகணும். இந்த ரெண்டு இதில் இல்லாமல் நீங்களாம் ஒரு என்ட்ரியை போய் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் ட்ரேடருக்கான அர்த்தமே கிடையாது. ஏன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது ப்ராஃபிட்டை கிடையாது, நம்மளோட செட்டப்பை. இந்த செட்டப் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா இதை வச்சு நீங்கள் 500 ரூபாவும் எடுக்கலாம், இந்த செட்டப் வச்சு 1000 ரூபாவும் எடுக்கலாம், 50,000 எடுக்கலாம், 50 லட்சமும் எடுக்கலாம், 50 கோடியும் எடுக்கலாம். அதனால் செட்டப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஃபஸ்ட்டு மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் நல்லா ப்ராஃபிட்டில் இருக்கப்போ நான் வெளியே வர வேணாம்னு சொல்லலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ட்ரெயிலிங் எஸ்எல் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறீங்க, இதுக்கு மேலே மார்க்கெட் இறங்குச்சுன்னா எனக்கு லாஸ் வரப்போகுது, எப்படி பார்த்தாலும் நான் என்ட்ரி எடுத்த இடத்துக்கே வந்துடும் மார்க்கெட்டு. அப்போ இதுக்கு மேலே இறங்குனாலும் எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் காட்டினது வேஸ்ட்டு தான், நான் எங்கே என்ட்ரி எடுத்தனோ அங்கே வரைக்கும் வந்துடும். அப்போ நான் அங்கே கொண்டு போய் வைக்கிறேன். ட்ரெயிலிங் எஸ்எல்லை பொறுத்தளவுக்குமே கொஞ்சோண்டு கேண்டில் மூவ் ஆனோடனே ட்ரெயிலிங் எஸ்எல் வைக்கக்கூடாது. ஓகேவா? நீங்கள் எடுத்த பொசிஷன்லேருந்து 50% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் உங்கள் ட்ரெயிலிங் எஸ்எல்லை மூவ் பண்ணுறதுக்கு பார்க்கணுமே தவிர்த்து அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரெயிலிங் எஸ்எல்லை மூவ் பண்ணக்கூடாது. ஏன்னா 50% போயிட்டு அகைன் ரீடெஸ்ட் வந்துட்டு திருப்பி கூட மேலே போகலாம். அப்போ ரீடெஸ்ட் வர்றப்ப உங்களுக்கு ஹிட் ஆயிரும். ஸோ அதனால் ஒரு 50%க்கு மேலேயாச்சும் உங்களுக்கு போயிருக்கணும், உங்களோட என்ட்ரி போயிருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெயிலிங் எஸ்எல்லை கையில் தொடணுமே, அதுக்கு முன்னாடி தொடக்கூடாது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா with a little experience only check the charts. இதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எமோஷனல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு மெயின் ரீசனாக இருக்கும். ஓகேவா? இது என்னை பொறுத்தளவுக்கு ஒரு மெயின் ரீசனாக இருந்திருக்குது.
ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு இருக்கலாம். இப்போ ஒரு ட்ரேடில் என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பொசிஷன் ஓடும்ல, ஒரு புரோக்கர் சார்ட்டோ இல்லை உங்கள் மொபைலில் ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் அதை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அதுக்கு பதில் அப்படின்னா, இன்கேஸ் வந்து நீங்கள் ஒரு ட்ரேடிங் வியூவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லையா வேறு ஏதாச்சும் ஒரு சார்ட்டை, புரோக்கர் சார்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எந்த எந்த புரோக்கரில் நீங்கள் என்ட்ரி எடுத்திருக்கீங்களோ அந்த புரோக்கர் சார்ட்டை பார்க்காதீங்க, அந்த புரோக்கருக்குள்ளே போகாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார்ட்டை பார்க்கறனால எமோஷனல் கண்ட்ரோல் ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அந்த புரோக்கருக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த சார்ட்டை பார்ப்பீங்க, அது கீழே தான் பார்த்தீங்கன்னா உங்கள் பொசிஷன் ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த பொசிஷன் ரன் ஆகிட்டு இருக்கிறதையும் சேர்ந்து பார்க்குறப்ப உங்களுக்கு இன்னுமே ரொம்ப எமோஷ்னலாக வீக் ஆகி எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் எக்ஸிட் ஆகணும்னு தான் உங்களுக்கு தோணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த புரோக்கரை பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் அந்த புரோக்கருக்குள்ளே போகாதீங்க. அதுக்கு பதிலாக ட்ரேடிங் வியூ ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு புரோக்கர் சார்ட் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட்டு சார்ட்டை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் மார்க் பண்ணிடுங்க, சேம் இதே மாதிரி நீங்கள் இங்கே என்ட்ரி எடுத்திருக்கீங்க, இங்கே டார்கெட் அண்ட் எஸ்எல் செட் பண்ணிக்கிங்கன்னு சொல்லி நீங்கள் சார்ட்டை வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட ரன்னிங் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா பார்க்காதீங்க. இந்த மாதிரி சார்ட்டை பார்க்குறனால என்ன ஆகும்னா நீங்கள் ப்ராப்பராக இருப்பீங்க, கூலாக இருப்பீங்க. இந்த மாதிரி ப்ராஃபிட்டை பார்க்குறனால தான் நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எமோஷ்னலு, Greed, Fearலாம் வருது. இதை அவாய்ட் பண்ணணும்னா அதுக்கு அதை பார்க்காம இருக்கிறது தான் கரெக்டான வழியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 50% மேலே மார்க்கெட் போயிருச்சு ஓகேவா சார்ட்டில், அப்போ நீங்கள் போய் உங்களோட பொசிஷனை பார்த்தீங்கன்னா ட்ரெயிலிங் எஸ்எல் செட் பண்ணிட்டு வந்துருங்க. 50% போய் செட் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ 60% இருக்குமா ப்ராஃபிட்டு, 60% இருந்து அகைன் 10% ஃபால் ஆனால் கூட 50% பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸிட் ஆகிட்டு வந்துருவீங்க. அந்த மாதிரியான டயத்தில் மட்டும் நீங்கள் சார்ட்டை ஓப்பன் பண்ணி ட்ரைலிங் எஸ்எல் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா வேறு சார்ட்டை வந்து உட்காந்து பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எமோஷனல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி greed, fear, early exit profit இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒன் ஆஃப் the main மெத்தடாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, if you are a beginner don't stare at charts all day. ஓகேவா, சேம் இதே மாதிரி நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் இதே மாதிரி சார்ட் பார்க்காதீங்க. ஏன்னா பிகினரை பொறுத்தளவுக்கு சார்ட்டை பார்த்தாலும் சரி, இல்லை ப்ராஃபிட் ரன்னிங்கை பார்த்தாலும் சரி, Greed Fearங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஒரு என்ட்ரி எடுத்துட்டீங்க, ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் கரெக்டாக செட் பண்ணிட்டீங்கன்னா சார்ட்டையும் பார்க்காதீங்க. உங்களால் ரொம்ப இமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா சார்ட்டை பார்க்காதீங்க. இல்லை ப்ரோ என்னால் எப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர் ஆவீங்கன்னா என்னால் சார்ட்டை பார்த்துட்டு என்னால் உட்கார முடியும், பிரச்சனை கிடையாது அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு. இன்னும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா என்னால் ப்ராஃபிட்டை பார்த்துமே ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியும், ப்ராஃபிட் தானே ஓடுது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்படியே ரியாக்ட் பண்ணலாமல் இருக்குது, ப்ராஃபிட் தானே ஓடுது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி நீங்கள் இருக்கிறப்ப இன்னுமே உங்களுக்கு எமோஷனல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இன்னுமே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸு உங்களோட ட்ரேடிங் சைக்காலஜிலாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்குது. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் எதனால நம்ம கிரீட்னால ஃபியர்னால என்ட்ரி எடுத்து சீக்கிரம் எக்ஸிட் ஆகிறோம்னு சொல்லி. இது ஒரு பிகினர் ட்ரேடருக்காக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ட்ரேடர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இந்த வீடியோவில் இதை நம்ம ஓவர் கம் எப்படி பண்ணலாம்னு சொல்லியும் பார்த்துருக்கோம். உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இன்கேஸ் இதில் ஏதாச்சும் ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஒரு ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி இருந்திருக்கு, Greed அண்ட் Fearலாம் இருந்திருக்குது. இதெல்லாம் நான் இந்த மாதிரி தான் ஓவர் கம் பண்ணி வந்தேன்.
இப்போ என்னால் ப்ராஃபிட்டை பார்த்து கூட அமைதியாக உட்கார முடியும். அப்போ என்னாலேயே இந்த அளவுக்கு வர முடியுதுன்னா உங்களாலேயும் வர முடியும். அதனால் யாரும் டிமோட்டிவேட் ஆகாதீங்க. என்னால் எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எக்ஸிட் ஆயிருன்னு சொல்லி. ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Bye guys, happy trading.